அனைவருக்கும் வணக்கம். இன்று நமது ஆயுள்காரகன் என்று குறிப்பிடப்படும் சனீஸ்வரனை பற்றி பார்க்க இருக்கிறோம். இவர் சிவனை சார்ந்திருந்ததால் இவருக்கு ஈஸ்வர பட்டம் கிடைத்தது என்றும் கூறுவர். இவர் விந்தி நடப்பது ஒரு கதையை கொண்டிருந்தாலும் அவர் மெதுவாக செல்வதையே அது குறிகாட்டும். இவர் மெதுவாக சென்று ஒரு ஜாதக கட்டத்தை கடக்க 2.5 ஆண்டுகளும், மொத்த ஜாதக கட்டங்களை கடக்க 29.5 ஆண்டுகளும் எடுத்துக்கொள்வார். இவர் சூரியனின் புதல்வர் என்று அழைக்கப்படுவார். இருப்பினும் அவருக்கு நேர் எதிர்மறையானவர். சனி ஆளும் வீடுகள் மகரம் மற்றும் கும்பம். திரிகோண ராசியாகவும் கருதப்படுகிறது. துலாமில் உச்சமடைந்து மேஷத்தில் நீச்சமடைகிறார். அங்கும் அவர் சூரியனுக்கு எதிர்மறையாகவே செயல்படுகிறார். சந்திரனுடைய எதிர்வீட்டை கொண்டவர். ஆக சூரிய சந்திரருக்கு எதிரானவர் என்றும் அழைக்கப்படுபவர். சனி கடுமையான சிக்கனமான விடாமுயற்சி உடையவர். அவருடைய தொழில் அரசியல் துறவரம் தொடர்புடையது. சனி ஒரு கர்ம குரு. சோதனைகளால் கற்றுத்தருபவர். ஒழுக்கம் பொறுமையால் சிறந்த பலனை தருபவர். சனியின் நிறம் நீலம், ரத்தினம் நீலக்கல், எண் 8, நாள் சனிக்கிழமை. இத்துடன் சனியை பற்றிய விவரத்தை முடித்துக் கொள்வோம். அடுத்து ராகுவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.